தமிழர்கள் நிலப்பகுதியை எப்படி பிரித்தார்கள்? மலை சார்ந்த இடத்தை குறிஞ்சி என்றார்கள். மலையும் மலை சார்ந்த இடம். இன்னும் எளிமையாக சொல்கிறேன், கொடைக்கானல், ஊட்டி அப்படி வச்சுக்கிடுவோம். ஏன்னா ரொம்ப எளிமையாக தான் பேச வேண்டியிருக்கு. காடு சார்ந்த இடத்தை முல்லை, முல்லைன்னு வச்சாங்க, முல்லை நிலம்னு வச்சாங்க. வயல் சார்ந்த இடத்தை மருதம்னு வச்சாங்க. இப்போ மதுரையெல்லாம் மருத நிலங்கள் தான். கடல் சார்ந்த இடம் நெய்தல். பாலைன்னு ஒன்று இருக்குது, மணல் சார்ந்த இடம். தமிழ்நாட்டில் பாலை கிடையாது. ஆனால் சிலப்பதிகார ஆசிரியர் சொல்கிறாரு, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்றொரு படிமம் கொள்ளும் அப்படிங்கிறார். முல்லை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்திலையும் மழை பெய்யலைன்னா அது பாலைன்னு அர்த்தம் அப்படிங்கிறார். சரி, இருக்கட்டும். இந்த அஞ்சு நிலங்கள் தமிழர்கள் நிலத்தை ஐந்தாக பிரித்தார்கள், திசையை நான்காக பிரித்தார்கள், தமிழை மூன்றாக பிரித்தார்கள், வாழ்க்கையை அகம்புறம் என்று இரண்டாக பிரித்தார்கள், ஒழுக்கத்தை மற்றும் உயிரை போல ஒன்றாக வைத்தார்கள். அதுதான் தமிழனுடைய பண்பாடு. அதான் பண்பாடு. அதுபோல காற்றுக்கு பேர் வச்சவன் தமிழன் தாங்க, வேற யாரும் வைக்கல. காற்றுக்கு பேர் வைத்தவன் தமிழன். வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல், மேற்கிலிருந்து வீசினால் கோடை, கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல்.